அடங்கியுள்ள நன்மைகள்: உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள உதவுகிறது. இந்த கொடுக்காப்புளியில் உள்ள வைட்டமின் சி மற்றும் நார்ச்சத்துக்கள் உடல் எடை பராமரிப்பிற்கு பெரிதும் உதவுகிறது. கொடுக்காப்புளி இலைகளில் உள்ள சைட்டோடாக்சிக் எனும் பண்பு புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடுகிறது. கொடுக்காப்புளி பழத்தை சாப்பிட்டு வந்தால் குடல் சார்ந்த பாதிப்புகள் முழுமையாக குணமடையும். கொடுக்காப்புளியை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தோல் அரிப்பு, அலர்ஜி, வீக்கம், தோல் அரிப்பு போன்ற பிரச்சனைகள் குணமாகும். கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். சர்க்கரை நோயாளிகள் கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு பாதிப்பு குறையும். கல்லீரலில் உள்ள நச்சுக்கழிவுகள் அகல கொடுக்காப்புளியை உட்கொள்ளலாம். இந்த பழத்தில் கால்சியம் சத்து அதிகளவு நிறைந்து காணப்படுகிறது. இந்த கொடுக்காப்புளி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்பு வலிமை அதிகரிக்கும். கொடுக்காப்புளி இலைகள் காசநோய்க்கு மருந்தாக திகழ்கிறது. வயிற்றில் உள்ள அமிலம் குறைய கொடுக்காப்புளியை உட்கொள்ளலாம். வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குணமாக இந்த கொடுக்காப்புளியை சாப்பிடலாம்.